Agananuru padal. குறிஞ்சி சாரல் நாடனின் சாயல் மார்பு திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறிச் சிறைப்புறமாக தோழி சொல் எடுப்ப, தலைமகள் சொல்லியது. பாடியவர்: மதுரைப் பண்ட வாணிகன் இளந்தேவனார். பாடப்பட்டவர்: தலைமகள். வழை அமல் அடுக்கத்து வலன் ஏர்பு வயிறிய முழவு அதிர்ந்தன்ன முழக்கத்து ஏரொடு உரவு பெயல் பொழிந்த நள்ளென் யாமத்து அரவின் பைந் தலை இடறி பாணாள் இரவின் வந்து எம் இடைமுலை முயங்கி துனி கண் அத அலை அங்குலின் இனிதின் இயைந்தன அன்பு அவர் முனிதல் தேற்று ஆகுதல் நற்கு அறிந்தனமாயின் இலங்கு வளை நெகிழப் புரந்து படர் அலைப்ப. முயங்குதோறும் முயங்குதோறும் உயங்க முகந்து கொண்டு அடக்குவம்மன்னோ தோழி! மழை தவழ் சிலம்பில் கடுஞ்சூல் ஈன்று கழைதின் யாக்கை விழை களிறு தைவத வாழை அம் சிலம்பில் துஞ்சும் சாரல் நாடன் சாயல் மார்பே. தோழி! மழை தவழும் மலைப்பகுதியில் மடப்பிடி யானை கடுமையான கருவுற்ற வேளையில் மூங்கிலை தின்று உடலை வலிமையாக்கும் ஆண் யானை வருடி கொடுக்க அழகிய வாழை மரங்கள் நிறைந்த அந்த சாரல் நிலத்தின் தலைவன் சாயலான மார்பை உடையவன். அவன் மலைச்சரிவில் வாழும் பாணர்களின் முழவு போல முழங்கும் இடியுடன் வலிமையான மழை கொட்டும் நள்ளிரவில் பாம்பின் தலையை மிதித்து நடு இரவில் வந்து என் மார்பை அணைத்து கோபத்தை போக்கி இரவில் இனிமையாக இருந்த நட்பு இப்போது வெறுப்பாக மாறியதை நன்றாக அறிந்தோம். அப்படி இருந்தும் ஒளி வீசும் வளையல்கள் நெகிழ துன்பம் அதிகமாகும் போதெல்லாம் அவனை அணைத்து அந்த ஏக்கத்தை மனதிற்குள்ளேயே அடக்கிக் கொள்கிறேன். சாரல் நாட்டுத் தலைவன் இரவில் வந்து தலைவியைத் தழுவி இன்பம் தந்தான். ஆனால் இப்போது அவன் பிரிவால் வளையல்கள் நெகிழ்கின்றன. தோழி அவன் பிரிவைத் தாங்க முடியவில்லை. யானை மலையில் கன்று ஈன்று மகிழ்வது போல அவன் மார்பில் இன்புற்ற நான் இப்போது துயரத்தில் வாடுகிறேன்.